கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் பதிமூன்று பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள லீ மெரடியன் உணவகத்தில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மருத்துவ பயிற்சி முகாமை நடத்தி வருகின்றது இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நானூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளனர் இம்மாநாடு இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சேவையை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமையும் வகையில் அமைந்துள்ளது இம்மாநாட்டை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு குத்துவிளக்கேற்றி ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார் மாநாட்டின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு உடல் உறுப்பு தானமாற்று ஆணையத்தின் உறுப்பினரும் செயலருமான டாக்டர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது உறுப்பு செயலிழப்பு என்பது உலகளவில் இன்று அதிகரித்து வருகிறது இந்தியாவில் இரண்டு வித காரணங்களால் உறுப்பு செயலிழப்பு மக்களிடையே அதிகரிக்கிறது அதில் ஒன்று வாழ்க்கை முறை பழக்கங்களால் வரக்கூடிய உடல்பருமன் சர்க்கரை நோய் உயர் ரத்த அழுத்தம் போன்றவை இதைத் தவிர காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் மாசு போன்றவை இடம்பெறுகிறது இன்று உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பாக கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை முக்கிய தீர்வாக உள்ளது இன்றும் கூட உடல் உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட பலரும் உறுப்பு தானம் பெறவும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காகவும் காத்திருக்கின்றனர் தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்ட பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளால் இருநூற்றி ஐம்பதிற்கும் அதிகமானோர் சென்ற ஆண்டு உடலுறுப்பு தானம் செய்துள்ளனர் இது நல்ல ஒரு மாற்றத்தை பலரின் வாழ்வில் ஏற்படுத்தியது வரும் நாட்களில் உடல் உறுப்பு தானம் உடல் உறுப்பு செயலிழப்பு மற்றும் அதை தடுக்கும் வழிகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என தெரிவித்தார் இந்த மாண்டாண்டில் ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான டாக்டர் பிரவீன்ராஜ் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லல முன்ன காட்டில் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லல அதாவது நான் பொதுவாக சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை கேப் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குது ஏன்னா உறுப்பு செயலிழப்பு அதாவது ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்றது வந்து நாலு ஒரு வண்ணமும் பொழுது மேனியுமா ஜாஸ்தி ஆகிட்டே வருது நான் வந்து வெறும் லிவரை மட்டும் மட்டுமே சொல்லலை கிட்னி சிறுநீரகம் கல்லீரல் இருதயம் நுரையீரல் இது மாதிரி எல்லா உறுப்பு செயலிழப்புமே அதிகமாகிட்டே வருது இதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள் கேட்டீங்கன்னா ரெண்டு விதமா பிரிக்கலாம் அது ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இப்போ கிட்னிலாம் எடுத்துகிட்டீங்கன்னா டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் உயர் ரத்த அழுத்தம் ஹைப்பர்டென்ஷன் அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி மிக அதிக உடல் பருமன் இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட் பண்றாரு இன்னொன்னு வந்து லிவர் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்க அதாவது உடல்ல வந்து கொழுப்பு அதிகமா இருக்கு நமக்கு தேவையான அளவு காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதிகமாக நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகுன்னா அதிகமாக இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டா மாறி கொழுப்பா மாறி லிவரில் அடிச்சுக்கணும் முன்னாடியெல்லாம் வந்து லிவரில் கொழுப்பு இருந்தா அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியாக நினைச்சிடணும் ஆனா அப்படி இல்லை அதுல வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலேயே காலப்போக்கில் லிவர் ஃபெயிலியர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு இதை தாண்டி அல்கஹால் அப்புறம் வைரஸஸ் பி டைட்டிஸ் சி இன்னும் சில ரேர் டிசீசஸ் இந்த மாதிரி பல காரணங்களால லிவர் அபெக்ட் ஆகுது கிட்னி வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணங்கள் ஆனால் அதை விட முக்கியமான காரணம் கேட்டீங்கன்னா என்விரான்மெண்டல் அதாவது அந்த காற்று வழி நம்மை சுற்றி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் அதுல மாசு அதிகமா இருக்கு இந்த பல்யூஷன்னால எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு பாதிப்பு இருக்குன்றது சமீபத்திய ஆராய்ச்சி கிட்னி ஃபெயிலியர் ஹார்ட் ஃபெயிலியர் லிவர் ஈவன் கேன்சர் எல்லாத்துக்குமே அதுல பி எம் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு ஒன்று இருக்கு பர்டிகுலேட் மேட்டர் டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத இரண்டு புள்ளி ஐந்து மைக்ரான் அளவுள்ள மாசு வந்து நம்ம நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கோம் அது உள்ள நிறைய சுவாசிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் அப்படின்னு அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் நார்மலாக ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் அப்படின்னா நம்ம எதிர்பாராத விதமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணும்போது தான் உடம்புல அந்த ஹார்மோன்கள் வந்து அதிகமாகணும் ஆனால் எந்த காரணமே இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகிருக்கே இருக்கிறதுனால ஹார்ட் லிவர் கிட்னி இதெல்லாமே பார்த்தா ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டு இருக்கிற கெமிக்கல்ஸ் இன் அவர் லைஃப் ரெண்டு கிட்னியை பொறுத்தளவில் ஹீட் ஸ்ட்ரெஸ் பருவநிலை மாற்றங்கள் கிளைமேட் சேஞ்ச் மிக லாங் சம்மர் அதீதமான வெப்பம் இந்த வெப்பத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிற முறைசாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்ட் செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அண்டர்கோ சம்திங் கால் ஹீட் ஸ்ட்ரெஸ் நெஃப்ரோபதி அப்படின்னு ஒரு காரணம் ஸோ இந்த ஏற்கனவே நாம் அறிந்த காரணங்களை காட்டிலும் புதிது புதிதாக மிக அதிக அளவிலான காரணங்களினால் உறுப்பு செயலிழப்பு அதிகமாயிட்டே வருது இப்ப இது எல்லாத்தையுமே இப்போ இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு ஜெம் ஹாஸ்பிட்டல் அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க என்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்கிட்ட இருந்தோ பெறக்கூடிய உறுப்புகளில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதில் அதை எது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில் அது பயனளிக்கும் விலையில இருக்கும் அப்படின்றது ஒன்று சில சமயம் அதில் குறிப்பிட்ட தளக்க அளவில் சில டீரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம் அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் என்ன எடுக்கணும் அதை சக்சஸ்ஃபுல்லா மாத்துறதுக்குன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு ஸோ இந்த மாதிரி ஒரு புறம் வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாகிட்டே வரணுன்றதுதான் முக்கியமான குறிக்கோள் தமிழ்நாடு அரசாங்கம் இதுல வந்து மிக உன்னிப்பாக மிக முனைப்புடன் இதில் செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்கு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில முக்கியமாக உறுப்பு மாற்று ஆணையம் அப்படின்றது வந்து டிரான்ஸ்பிளான் அத்தாரிட்டி தமிழ்நாடு இதனுடைய எக்ஸ் அபிஷியல் சேர்மன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே முதலமைச்சராகட்டும் அண்ட் சுகாதாரத்துறை அமைச்சராகட்டும் அவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில இந்த ப்ரோக்ராம்ல கவனம் செலுத்துறாங்க அந்த விதத்துல நம்ம தான் முன்னோடி மாநிலமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருநூத்தி அறுபத்தி எட்டு மூளை சாவு ஏற்பட்ட நபர்களிடம் உறுப்புகள் பெறப்பட்டது இது இந்திய ஒரு மாநிலத்திலிருந்து ஓராண்டில் பெறப்பட்ட மிக அதிக அளவிலான உறுப்பு தானம் என்றது வந்து இந்த இருநூத்தி அறுபத்தி எட்டு கொடையாளிகளிடமிருந்து ஆயிரத்தி ஐநூறு உறுப்புகளும் திசுக்களும் மேஜர் ஆர்கன்ஸ் மைனர் ஆர்கன்ஸ் அண்ட் டிஷ்யூஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஸோ இது வந்து இது எதனால கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு சில முக்கியமான முன்னெடுப்புகளை எடுத்தாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அரசாணை முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு முத முதலமைச்சருடைய விருப்பத்தின் பேர் அவருடைய ஆணையின்படி வெளியிடப்பட்டது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதன் பிரகாரம் இந்த உறுப்பு கொடையாளி மூளை ஏற்பட்ட உறுப்பு கொடையாளி அவங்களுக்கு வந்து அரசாங்கம் தமிழக அரசின் சார்பில் உறுப்புகள்லாம் எடுத்த பிறகு அவங்க பைனல் ரைட்ஸ் கிரிமினேஷனுக்கோ பரியலுக்கோ முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லைன்னா அவருக்கு இணையான உயர் அதிகாரிகள் மாவட்ட அளவில் உயர் அதிகாரிகள் உண்டு அந்த கொடையாளியின் இல்லத்துக்கே சென்று அரசாங்கத்தின் சார்பாக மரியாதை செய்வாங்க நேற்று வரை இதுவரை நானூத்தி நாற்பத்தி ஒன்பது அரசு மரியாதைகள் செய்யப்பட்டிருக்கீங்க ஸோ முன்னெப்போதும் இல்லாத அளவில் அதிகமாக தான் உறுப்பு கொடை நடந்துட்டே இருக்கு நான் என்ன சொல்றேன்னா இது ஒருபுறம் லிவர் டிரான்ஸ்பிளான் எல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் கிட்னி டிரான்ஸ் முக்கியமா மூளை சாவு ஏற்பட்ட நபரிடம் வந்து அந்த உறுப்புகள் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகி போகாமல் அந்த உறுப்புகளின் மூலமாக நோயால வதிப்பட்டு இருக்கிற கண்ட்ரிமென் அவங்களுக்கு வந்து செகண்ட் லீஸ் ஆஃப் லைஃப் மறுவாழ்வு புனர் ஜென்மம் கிடைக்கிற மாதிரி ஒரு உன்னதமான ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராம்ல எல்லாருடைய சப்போர்ட்டுமே வேணும் அப்படின்றது ஒரு புறம் ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்ட கேள்விக்கு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பாப்புலேஷன் நூத்தி நாற்பது கோடிக்கு மேலே இருக்காங்க அப்படி இருக்கும்போது எத்தனை தான் நீங்கள் ட்ரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் இது புறம் ட்ரான்ஸ்பிளான்ட் ஜாஸ்தி பண்ணிட்டு போனால் கூட இந்த ஆர்கன் செயலிழப்பு அந்த ஆர்கன் ஃபெயிலியர் வராமல் தடுக்கணும் ப்ரிவென்ஷன் இஸ் மோர் இம்பார்ட்டன் சொல்ல கிட்னி ஆகட்டும் லிவர் ஆகட்டும் அந்த காரணிகளை கண்டறிந்து பொதுமக்களுக்கு வந்து அதை பற்றி விரிவாக அடிக்கடி பேசணும் அந்த விதத்தில் மீடியா சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீடியா இஸ் பீன் பிளேயிங் கிரேட் ரோல் இன் ப்ரொமோட்டிங் த ப்ரோக்ராம் எல்லாருமே எந்த ஊர்லேயுமே ஒரு அரசு மரியாதை நடந்ததுனா உடனே கவர் பண்றீங்க தேங்க்யூ சோ மச் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆன் பிஹாப் ஆஃப் ஆல் தி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஐ தேங்க்யூ ஆல் இன்னமும் நீங்க அந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டுக்கும் நீங்க வந்து யூ ஹாவ் டு பே யோர் அட்டென்ஷன் நாங்க சொல்றது ஒரு புறம் இருந்தாலும் மீடியா மூலமா ப்ரிவென்டிவ் ஹெல்த் அந்த மெசேஜும் உரக்கா போய் சேரணுன்றதை கேக்குறேன்